Sengalipuram அனந்தராம தீட்சிதர் அவர்களால் பல உபதேசங்களிலும் உபன்யாசங்களிலும் பல பேருக்கு உபதேசிக்கப்பட்ட கைமேல் பலன் தரக்கூடியதாக இருக்கக்கூடிய ஸ்தோத்திரங்களை தொகுத்து ஜெயமங்கள ஸ்தோத்திரம் என்பதாக வெளியிட்டிருந்தார். அதில் உள்ள அனைத்து ஸ்தோத்திரங்களும் கைமேல் பலன் தரக்கூடியது. கலியுகத்தில் நாம் படும் கஷ்டம் அனைத்திற்கும் ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலஸ்ருதியை கொண்ட ஸ்தோத்திரமாக அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட இரண்டு தொகுதிகளாக இருக்கக்கூடிய ஜெயமங்கள ஸ்தோத்திரத்தை புஸ்தகத்தில் இருக்கிறத எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஸ்தோத்திரங்களாக அதனுடைய பலஸ்ருதியோடு சேர்த்து நம்ம பாராயமானது சொல்லி தெரிஞ்சுக்க போகிறோம். கட்டாயம் பல பேருக்கு உபயோகமாக இருக்கும் என்ற காரணத்தினால இன்றைய தினம், அதாவது ஏகாதசி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் கூடிய இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிக்க போகிறோம். தினமும் காலையில் 11 மணிக்கு இந்த ANUGRAHAM Sengalipuram சேனலில் தொடர்ந்து பதிவிடப்பட உள்ளது. கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் தொடர்ந்து கற்றுக்கொள்ளட்டும், நம்மளுடைய சம்பிரதாயத்தை வளர்க்கட்டும். இப்போ முதல்ல இன்றைய தினம் ஸ்ரீமத் பாகவதத்தில் குந்தியால் பகவான் கிருஷ்ணனை நேரில் பார்த்து கொண்டு ஸ்தோத்திரம் செய்யப்பட்ட கிருஷ்ணருடைய ஸ்தோத்திரத்தை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய வசதிக்கு ஏற்ப இந்த ஸ்தோத்திரத்தினுடைய புக்கிலேயே அப்படியே நான் ஃபோட்டோ எடுத்து அதையே ஸ்க்ரீனில் போடுறேன். நான் ஸ்லோகம் மட்டும் பாராயணம் பண்ணுறேன். அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை நீங்கள் படிச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப பெருசாக வீடியோ போட்டாலும் பல பேருக்கு பிடிக்கிறது இல்லை. அப்படிங்கிறதுனால ஷார்ட்டாக போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி. இப்போ ஒவ்வொரு ஸ்லோகமாக நான் பாராயணம் பண்ணுறேன். நீங்கள் பாஸ் பண்ணி வச்சுட்டு அதனுடைய தமிழ் அர்த்தத்தை தெரிஞ்சுட்டுருங்கோ. ஸ்ரீ கிருஷ்ணஸ்தோத்திரம். குந்த்யுவாச்ச நமஸ்தே புருஷம் த்வாத்யம் ஈஸ்வரம் பிரகிருதேః பரம் அலக்ஷ்யம் சர்வபூதானாம் அந்தர்பகிரவஸ்திதம் மாயாஜவனிகாச்சன்னம் அஜ்ஞாதோக்ஷஜமவ்யயம் ந லக்ஷ்யசே மூடதிருஷா நட்டோ நாட்யதரோ யதா ததா பரமஹம்சானாம் முனீனாம் அமலாத்மனாம் பக்தியோகவிதானார்த்தம் கதம் பஷ்யேம ஸ்ரீயः. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. நமः பங்கஜநாபாய நமः பங்கஜமாலினே நமः பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்க்ரயே. யதா ஹ்ருஷீகேశ கலேன தேவகீ கம்சேன ருத்தாதிச்சிரம் சுச்சார்பிதா விமோச்சிதாகம் ச மகாத்மஜா விபோ த்வயைவ நாதேன முகுர்விபத்கணாத் விஷான்மஹாக்னே புருஷாததர்சனாத் அசத்சபாயா வனவாசகிருச்ரதः मृधे मृधेनेकमगारथास्रतो द्रोण्यस्रतश्चास्म हरेभिरक्षिताः विपदः सन्तु नः शश्वत्तत्र तत्र जगद्गुरो भवतो दर्शनं यत् स्यात् अपुनर्भवदर्शनो जन्मैश्वर्यश्रुतश्रीभिः अधमानमदः पुमान् नैवार्हत्यभिधातुं वै त्वामकिञ्चन गोचरो। नमो किञ्चन वित्ताय नृवृत्तगुणवृत्तये आत्मा रामाय शान्ताय कैवल्यपतये नमः। या हि वैश्रवणे लक्ष्मी या चेन्द्रे अरिवागणे सारावणगृहे सर्वा नित्यमेवानपायिनी। या च राज्ञः कुबेरस्य यमस्य वरुणस्य वा तादृशी तद्विशिष्टा वा ऋद्धिरक्षो गृहेष्विह। स्वर्गोऽयं देवलोकोऽयम् इन्द्रस्येयं पुरीमिमां सिद्धिर्वेयं वरायि स्यात् इत्यमन्यत मारुतिः।
ரொம்ப அற்புதமானது. நாளைய தினம் மூக்க பஞ்சசதியில் உள்ள முக்கியமான காமாட்சி ஸ்தோத்திரங்களோட நம்ம சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர், ஹரஹர சங்கர், மகாபெரியவா போற்றி.